Hi மக்களே, welcome to my YouTube channel. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எல்லோரும் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் ஆறுபடை வீடு வந்து செட்டு போட்டிருக்காங்க. அதை நம்ம பார்க்க தான் இப்போ வந்திருக்கோம். பாருங்கள், ஆறுபடை வீடு கோ ஆறு கோபுரங்களும் ஒன்றா பார்க்கலாம் நம்ம. பொதுமக்கள் வந்து ரொம்ப பயங்கரமான பக்தியில் எல்லோரும் வந்திருக்காங்க. நிறைய பேர் வந்திருந்தாங்க, நிறைய கூட்டமாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி லைனில் க்யூவில் இருந்து போகணும். பாருங்கள், எவ்வளோ அழகாக அப்படியே ஒரிஜினல் மாதிரி செட்டு கோபுரம் அப்படியே ஒரிஜினல் மாதிரி இருக்குது. ஆறுபடை வீடும் இருக்குது. ரொம்ப அழகாக ரொ அருமையாக வந்து செட்டு போட்டிருக்காங்க. பக்தர்கள் அனைவரும் வந்து பார்த்துருந்தாங்க, நாங்களும் போய் பார்த்துட்டு இருந்தோம். இதுக்கு வந்து எந்த ஒரு நூதன கட்டணம்லாம் இல்லை, நம்ம இலவசமாகவே போய் பார்த்துக்கலாம். இங்கேருந்து லைன் போய்க்கிட்டே இருக்குங்க. பாருங்கள், நாங்கள் இங்கே நிற்கிறோம், லைன் அங்கே இருக்குது. எல்லோரும் வந்துக்கிட்டே இருக்காங்க. நிறைய கூட்டமாக இருந்தது. பார்க்காதவங்க வந்து பார்த்துருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. இங்கேயே எல்லா வசதியும் இருக்குது. நம்ம வந்து நிம்மதியாக அழகாக சாமியை கும்பிட்டுட்டு நல்லா நம்ம மன நிறைவோடு போகலாம். வெளியில் வந்து கழிவறை, குடிநீர் வசதி எல்லா வசதியுமே இருக்குது. ஆல்மோஸ்ட் நம்ம வந்து கிட்டக்க வந்தாச்சு. கோயிலில் எப்படி போகிறோமோ அதே மாதிரி தான் இருந்தது. முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே வந்து விபூதியெலாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. எல்லாருமே விபூதியெல்லாம் பூசிட்டு தான் உள்ளே போனாங்க. பாருங்கள், நல்லா ஒரு கூட்டம். நீண்ட வரிசையில் தான் நின்று நாங்கள் போனோமே. ஆறுபடை வீட்டில் முதல் படை வீடு, ஆறுபடை வீடில் முதல் படை வீடு வந்து நம்ம திருப்பரங்குன்றம் தாங்க. திருப்பரங்குன்றம் இப்போ கோயிலுக்குள்ளே நம்ம உள்ளே போகிறோம். பாருங்கள், சாமியை பார்க்கறதுக்காண்டி எல்லாருமே லைனில் நின்று நின்று நம்ம போய்கிட்டுருக்கோம். இருந்தாலும் அந்த கோவில் ஃபீல் இல்லை தான். இருந்தாலும் நம்ம வந்து கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது.
இந்த முதல் படையை முடிச்சிட்டு நான் வெளியில் வர்றதுக்குள்ளே அதுக்குள்ளே பயங்கரமான கூட்டம் வந்துச்சு. பாருங்கள், முதல் படை திருப்பரங்குன்றம் முருகனை. அவ்வளோதாங்க, முருகனை பார்த்துட்டு வெளில வந்தாச்சு. திருப்பரங்குன்றம் முருகனை முதல் படை முடிஞ்சு இப்போ இரண்டாம் படை பார்க்க போகிறோம். இரண்டாம் படை வீடு வந்து திருச்செந்தூர் முருகனுங்க. திருச்செந்தூர் முரு திருச்செந்தூர் கோயில் கடலுக்கெல்லாம் போகாமல் அவ்வளோ தூரம் இது பண்ணாமல் இங்கே வந்து ஒரே இடத்துல ஆறு முருகனையும் நம்ம தரிசிக்கிறோம். பாருங்கள், திருப்பரங்குன்றம் முருகன். முருகன் ரொம்ப வேலோட நல்லா அற்புதமாக காட்சி தராரு. ரொம்ப நல்லா இருந்தது. இதையும் பார்த்துட்டு நாங்கள் வெளில வந்துட்டோம். இப்போ மூன்றாம் வீடு வந்து பார்க்க போகிறோம். நம்ம வந்து பழனிக்கு படியே ஏறாமல் சாமியை பார்க்க போகிறோம். பழனிக்கு படியேறி போகணும். படியேற பிரச்சனையே இங்கே இல்லை. படி இல்லாமல் நம்ம நேராக ஸ்ட்ரெயிட்டாக சாமியை பார்க்க போயிடலாம் பழனிக்கு. பழனி முருகனும் நல்லா காட்சி அளித்தார். சரியான கூட்டம். மக்கள் அதுலேயும் நின்று பொறுமையாக வந்து சாமியை த கும்பிட்டுட்டு போகிறாங்க. இதுதான் பழனி முருகன் சாமி. இதையும் முடிச்சுட்டு வெளில வந்துட்டோம். இப்போ நாலாம் படை வீடு பார்க்க போகிறோம். நாலாம் படை வீடு முருகன் வந்து சுவாமி மலை. இங்கேயும் நம்ம படி ஏறாமையே சாமியை பார்க்கலாம். சுவாமி மலை வந்து போகாதவங்களாம் இங்கேயே வந்து பார்த்துக்கலாம். எல்லா ச எல்லா கோயிலுக்கும் போயிருப்பீங்க முருகனில். சுவாமி மலைக்கு மட்டும் போக முடியாமல் நிறைய பேர் இருந்திருப்பீங்க. அதை வந்து நீங்கள் இங்கே வந்து பார்த்துக்கலாம். இந்த முருகன் ரொம்ப அற்புதமாக காட்சியளித்தார். பார்க்கவே நல்லா இருந்தது. நாங்களும் சாமி நல்லா கும்பிட்டுட்டு வெளியில் வந்தோம். நீங்களும் பாருங்கள்.
இந்த ஆறுபடை வீடு நாங்கள் முடிச்சுட்டு வெளில வரும்போதே வந்து ஆறு மணிக்கு வந்து கந்த சஷ்டி கவசம் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து ஐந்தாம் படை வீடு திருத்தணி வந்து பார்க்குறோம். பாருங்கள், கோபுரமும் அழகாக இருந்தது கீழேருந்து மேலே எடுக்கிற வரைக்கும். இங்கே வந்து முருகன் வள்ளி தேவானோட காட்சி அளிக்கிறாரு. ஐந்தாம் படை முடிந்து ஆறாம் படை வீடுக்கு வந்தாச்சு. ஆறாம் படை வீடு மதுரையில் பழமுதிர்ச்சோலைங்க, எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். அங்கேயும் நம்ம கடைசியாக உள்ளே போகிறோம். பாருங்கள், இந்த ச இந்த கோபுரமும் நல்லா இருக்குது. ஆறு கோபுரமும் ஒரு ஒரே இடத்துல பார்க்குறப்ப நல்லாயிருக்கு. இங்கேயும் உள்ளே வந்து சாமியை பார்த்தோம். இங்கேயும் வந்து முருகன் நல்லா காட்சியளித்தார். இங்கேயும் வள்ளி தேவானை முருகன் மூணு பேருமே இருந்தாங்க ஆறுபடை வீடில். பழமுதிர்ச்சோலைக்கும் மலை ஏறாமையே இங்கேயே வந்து டேரெக்டாக வந்து நம்ம பார்த்துக்குறோம். அது முடிச்சுட்டு வெளில வந்தோடனே வந்து பிரசாதம் தந்தாங்க. பிரசாதம் வந்து நீங்களே பாத் பார்த்துருப்பீங்க, பூந்தி கொடுத்தாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. சிறப்பான தரிசனம். ஆறு கோபுரம் ஆறு படை வீடும் நல்லா பார்த்துட்டு நாங்கள் வெளில வந்து மன நிறைவோடு உட்காந்து சாமியை பிரார்த்தனை பண்ணிவிட்டு வெளியில் வந்தோம். பாருங்கள், எவ்வளோ பக்தர்கள், எவ்வளோ கூட்டம். எல்லாருமே சாமியை கும்பிட்டுட்டு வெளியில் வந்து நிம்மதியாக உட்கா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கிளம்புறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.